aanmeegத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான விருச்சிக ராசிக்கு வணக்கங்க. விருச்சிக ராசி அப்படின்னாவே கடவுள் நம்பிக்கை அதிகமாக கொண்டவங்க, எல்லார்கிட்டையும் பட்டுப்படான்னு பேசக்கூடியவங்க, உண்மைக்கும் உழைப்புக்கும் பெயர் போனவங்க, கடினமா உழைப்பாங்க. இந்த குறுக்கு புத்திலாம் இவங்களுக்கு கிடையவே கிடையாதுங்க. நல்லதோ கெட்டதோ, நான் நல்லவனா கெட்டவனா நீ வந்து சொல்லாத, எனக்கு என்ன தோணுதோ அதைத்தான் நான் செய்வேன், இதுதாங்க இவங்க. சொல்ல போனா விருச்சிக ராசி வந்து எல்லாருக்குமே பிடிக்கவே பிடிக்காது. இவங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் கூட நீங்க வந்து காட்ட முடியாது. ஏன்னா இவங்க யாருக்குமே ஒத்து போக மாட்டாங்க. காரணம் கேட்டீங்கன்னா இவங்க எல்லாத்தையும் வெளிப்படைத்தன்மையா பேசுவாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்த ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா அதை வந்து இவங்களால அந்த அளவுக்கு சீக்கிரமா அவங்களுக்கு அடாப்ட் ஆக முடியாது. ஒரு மாதிரி நிறையா யோசிப்பாங்க. கடினமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. இவங்களுடைய மைண்டும் இவங்களுடைய மனசும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிலையா இருக்காது. எல்லாரும் ஒரு மாதிரி யோசிச்சா இவங்க வேற மாதிரி யோசிப்பாங்க. அதாவது வித்தியாசமான செயல்பாடுகளுக்கு சொந்தக்காரர்களா இருக்கிறதுனால ஒரே ஒரு மாதிரி இருக்க இவங்க மட்டும் வித்தியாசமா இருக்கிறது மற்றவங்களுக்கு எல்லாம் இவங்களை பிடிக்காம போக வச்சிருங்க. சொல்ல போனா விருச்சிக ராசி அப்படிங்கிறவங்க ஏட்டறிவை விட பட்டறிவு அதிகமாக கொண்டவங்க. புரியுதுங்களா? படித்து தெரிஞ்சுக்கிறது எல்லாம் எதுக்குங்க அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் நமக்கு அனுபவ அறிவு மட்டும்தான் நமக்கு எப்பவுமே கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல அதீத நம்பிக்கை கொண்டவங்க. ஒரு பொது இடத்துல இருந்தா கூட தெரிஞ்சவங்களா இருக்கட்டும் தெரியாதவங்களா இருக்கட்டும், ஒரு இடத்துல அநியாயம் நடக்குதுன்னா இவங்க போய் முதல்ல குரல் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? எல்லாருக்கும் ஆதரவு தரதுல விருச்சிகம் வந்து எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்க மாட்டாங்க. நல்லதுக்கும் துணை போவாங்க, கெட்டதுன்னு தெரிஞ்சா ஒதுங்கி நின்றுடுவாங்க. சண்டை போடுறதுக்கு இவங்க தான் முதல் ஆளா இருப்பாங்க. அதே மாதிரி இந்த சமூக சேவை செய்யறதுல விருச்சக ராசியை அடிச்சுக்க ஆட்களே கிடையாது. எல்லாத்துக்கும் மேல விருச்சகத்துக்கு இந்த ஒளிவு மறைவு தெரியாததுனாலேயே போற வரவங்க எல்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க, நீ இப்படி இருக்க கூடாதுப்பா, அப்படி இருக்க கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல விருச்சகம் என்ன நினைக்கும்னா, அடடே நான் பேசுறது கூட தப்பாடா, உங்களுக்கு நான் பார்க்கறது தப்பாடா, நான் நடக்கிறது தப்பாடா, இப்படி எல்லாத்துக்கும் குத்தம் சொல்லிட்டே இருக்கீங்களேடா அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதுக்கும் மேல ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அப்படித்தான், என்ன பண்ணணுங்கிறது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பேசி விட்டுருவாங்க. ஆனால் பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கறதுல விருச்சிக ராசிக்காரங்க ரொம்பவே வந்து பொருத்தமான ஆட்கள் தான். யாரோ ஒருத்தவங்க வயதானவர்களா இருந்தா கூட அவங்களுக்கு தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு என்ன மரியாதை கொடுப்போமோ, தன்னுடைய தாத்தா பாட்டிக்கு என்ன மரியாதை கொடுப்போமோ அப்படிதான் மரியாதை கொடுத்து நடந்துப்பாங்க. சொல்ல போனா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை கூட கொஞ்சம் எடுத்து பேசினா பேசிடுவாங்களே தவிர்த்து வெளி உலகத்துல எந்த ஒரு பெரியவங்களையுமே இவங்க மதிக்காம இருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்ட விருச்சிக ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. பல நாள் உறவு வந்து ஒன்று சேர போகுதுங்க. விருச்சிக ராசிக்காரங்களே, மே 5ஆம் தேதியிலிருந்து இவை வந்து கட்டாயம் நடந்தே தீரும். அது என்னமா நடக்க போகுது? ஆல்ரெடி நானே நொந்து நூடுல்ஸ் ஆகி உட்கார்ந்துட்டு இருக்கேன், இதுல நீ வேற அது நடக்குது இது நடக்குதுன்னு பயம்புறுத்தி வச்சிடாத அப்படின்னு யோசிக்கிறீங்க. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. நல்லது நடக்க போகுது. இரண்டு ராஜ யோகங்களுடைய உருவாக்கத்தினால ஒட்டுமொத்தமா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வரலாம், இப்படி டன் கணக்குல எல்லாம் கஷ்டம் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு படாத பாடுபட்டுட்டீங்க. அந்த அளவுக்கு கஷ்டம் கூட காணாமல் போகும் நேரம் இது. இந்த ரெண்டு யோகம்ங்கிறது சாதாரண ஒரு மாற்றத்தையோ முன்னேற்றத்தையோ கொடுக்கறது இல்ல, அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை உங்களுக்கு கொடுக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறத பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசிக்காரங்க செவ்வாய் பகவானை, அதாவது பூமிக்காரகனை ராசி அதிபதியா கொண்டவங்க. போராடும் குணம் அதிகமா இருக்கும். ஒரு பிரச்சனைன்னு வருதுன்னா ஒதுங்கி நிற்கக்கூடிய குணமெல்லாம் இவங்களுக்கு கிடையவே கிடையாதுங்க. முதல் ஆளா குரல் கொடுப்பாங்க, எதிர்த்து போராடுவாங்க, அந்த அநியாயத்தை ஜெயிக்கிற வரைக்கும் விடாப்பிடியா நிற்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கா விஜய் சார் ஒரு படத்துல சொல்லுவார் இல்லைங்களா, ஒரு வாட்டி நான் முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். இதுதான் விருச்சிகம் இல்லையா? உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரட்டை ராஜயோகம்னு சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து சர்வ சாதாரணமா வருஷம் வருஷம் வரதோ இல்ல ஒரு 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு வரதோ கிடையாது. 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே வேளையில இரண்டு யோகங்கள் உருவாகி இருக்கிறது தான் உங்களுக்கு பணமழை கொட்டக்கூடிய நேரமா மாறி இருக்கு. பத்ரயோகம், மாளவிய ராஜயோகம், அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி நவ கிரகங்கள் வந்துட்டு ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவேளையில தன்னுடைய ராசியை வந்து மாத்திக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்ப வந்து சில நேரங்கள்ல ராஜயோகம் உருவாகும். அந்த ராஜயோகங்கள் அப்படிங்கிறது மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவே சில சமயங்கள்ல ஒரே வேளையில ஒன்றுக்கும் மேற்பட்ட ராஜயோகங்கள் உருவாகிறதுனால சிறப்பானதா இருக்கு. அந்த வகையில தாங்க இந்த இரண்டு ராஜயோகமும் ஜூன் மாதத்துல ஒன்னா உருவாகுது. அது அந்த இரண்டு கிரகங்களுடைய நுழைவின் காரணமா தன்னுடைய சொந்த ராசியில இரண்டு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறதுனால யோகங்கள் உருவாகுது. அது எந்த கிரகம்னு பார்த்தோம்னா, அசுரர்களின் குருவான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசியில நுழைவதனால மாளவிய ராஜயோகமும், அதே சமயம் புதன் வந்து தன்னுடைய சொந்த ராசியான மிதுன ராசியில நுழைவதனால பத்ர ராஜயோகமும் உருவாகி இருக்கு. இந்த 100 வருஷத்துக்கு அப்புறம் ஒரே வேளையில உருவாகிறதுனால மிகவும் சிறப்பு வாய்ந்ததா ஜோதிடத்துல கருதப்படுது. இதனுடைய தாக்கம்ங்கிறது எல்லா ராசிகளுக்கும் இருக்கும். ஆனா மிகவும் அதிர்ஷ்டகரமா இருக்கிறதுல விருச்சிக ராசியும் இருக்குங்க. குறிப்பா விருச்சிக ராசிக்கு இந்த யோகங்கள் அப்படிங்கிறது இந்த இரண்டு யோகங்களும் சேர்ந்து தொழில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அதிர்ஷ்டத்தை முழுமையா அனுபவிக்க போறீங்க. புரியுதுங்களா? குறிப்பா விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் தன்னம்பிக்கை கொண்டவங்க தான். வழக்கத்தை விட தன்னம்பிக்கை அதிகமாக போகுது.
எல்லாரையுமே ஈஸியா ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க. இதனால ஆளுமை திறன் மேம்படுது. நிறைய பணத்தை சம்பாதிப்பீங்க. அந்த பணம் சம்பாதிக்கிறதை விட வெற்றிகளையும் குவிக்க போறீங்க. அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல சிறப்பான செயல்திறன்களால முன்னேற்றத்தை காண போறீங்க. பதவி உயர்வு கிடைக்க போகுது. குடும்பத்தாரோட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலை கூட வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. அது எந்த வேலையா வேணா இருக்கட்டும்ங்க. குடும்ப வேலையா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸோட வேலையா இருக்கட்டும், சொந்த பந்தங்களுடைய வேலையா இருக்கட்டும், இல்ல ஆபீஸ் ஒர்க்கா இருக்கட்டும், இந்த மாதிரி குறிப்பா உங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. நிறைய பணத்தை சேமிக்க முடியும். அதே மாதிரி வேலை மற்றும் வணிகத்துல நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல இழுபறியா இருந்த எந்த வேலையா இருந்தாலும் சரிங்க, அது சிறப்பா முடியும். அதே மாதிரி தொழில் செய்றீங்க, வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் பெறுவீங்க. பெரிய லாபத்தை தரக்கூடிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நிதி ரீதியா சிறப்பா இருக்கு. ஆரோக்கியத்தை குறிப்பிட்டோம்னா மேம்பாடு உண்டு. வருமானத்துல உயர்வு ஏற்பட போகுது. சொல்ல போனாக்க புதிய வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்கிக்க போறீங்களா, புரியுதுங்களா? தொழில் ரீதியா அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெறுவதனால மற்றவங்களுக்கு எல்லாம் சிம்ம சொப்பனமாக தொழில் வளர்ச்சி அடைய போறீங்க. வெளிநாட்டு பயணம் போகணும்னு நினைக்கிறீங்க, வேலை விஷயமா, படிப்பு விஷயமா, இல்ல பிசினஸ் விஷயமா வெளிநாட்டு பயணம் மேற்கொள்றீங்க அப்படின்னா அந்த பயணங்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. அதே மாதிரி இந்த வணிகர்கள் இருக்கீங்க இல்லையா, வணிகத்தை விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் எதிர்காலத்தில் லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம வேலை பார்க்குறவங்களுக்கு மிகவும் சிறப்பான நேரம் இது. நீண்ட கால கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். அதிகமா சுப நிகழ்ச்சிகளை பங்கேற்பீங்க. அதே போல வீட்லேயுமே அதிகமான சுப நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வீங்க. உங்க நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, விருச்சிக ராசிக்காரங்க இந்த இரட்டை ராஜ யோகத்தினால அதிர்ஷ்டசாலியா பிரகாசிக்க போறீங்க. பணக்காரராகும் யோகம் இருக்கு. புதுசா ஏதாவது ஒன்று கத்துக்கணுங்கிற ஆர்வம் அதிகமாகும். இது எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கோம், தனியார் துறையோ அரசாங்க துறையோ, புதுசா தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் ரொம்ப நாளா இருந்துச்சு இல்லையா, அதற்கான முயற்சிகளை இப்ப தொடங்கினால் கூட நல்ல பலன் கிடைக்கும். புதுசா வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, வசதி வாய்ப்புகளோட சொத்து சேர்க்கையும் உண்டாகுது. சொல்ல போனா எடுத்த ஒவ்வொரு வேலையுமே நல்ல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உறவுகளுடனான உறவுங்கிறதும் சொந்த பந்தங்கள் கிட்ட உறவுங்கிறதுமே மேம்பட போகுது. இதுலயும் ரத்த பந்தத்தை பொறுத்த வரைக்கும் தாயுடனான உறவுங்கிறது வலுவா இருக்க போகுது. வருமானத்துல நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. அடுத்ததான் ஏற்கனவே செய்த முதலீடுகளில் கூட இப்போ லாபம் கிடைக்கும். இதுவே அரசாங்க வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த சமயத்தில் முயற்சி பண்ணுங்க, நல்ல செய்திகளை பெறக்கூடும். அடுத்து பங்கு சந்தையில் இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குடும்பத்திலையுமே முழு ஆதரவு கிடைக்கும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகமாகிறதுனால நிறைய ஆசைகள் நிறைவேறுவதனால நிறைய பணத்தை சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. திடீர் நிதி ஆதாயங்கள் பெற போறீங்க. இதுவே வந்து ஒரு அலுவலகத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ இருக்கப்பட்டவங்களோ இல்லாதவங்களோ நல்ல பலன்களை பெற போறீங்க. செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை இனி பார்க்க போறீங்க. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய பண விஷயத்துல வந்து அடி வாங்கி இருப்பீங்க, கொடுத்து கொடுத்து ஏமாந்திருப்பீங்க. அப்படி சிக்கிய பணத்தை கூட திரும்பவும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தொழிலை வந்து விரிவாக்கம் செய்வீங்க. தொழிலை வந்து புதிய திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நிதி ரீதியா நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேலும் சொல்லணும்னா அந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை கொட்டி கொடுக்க போறார். பணப்புழக்கம், பொருளாதாரம், காதல் உறவுகள், மகிழ்ச்சி, இது எல்லாத்துக்குமே அதிபதியா சுக்கிர பகவான் தான். இவரால உங்களுக்கு யோகம்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு சுகபோகமான வாழ்க்கை கிடைக்க போகுது. பொதுவா ஒரு சுக்கிரன் வந்து ஒருத்தவங்களுடைய ராசியில உச்சத்துல இருந்தாலே அவங்களுக்கு வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை அமையும் இல்லையா? சோ இவரை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான கிரகம், உச்சத்துக்கு ஒரு யோகம், பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த பத்ர யோகமும் மாளவிய யோகமும் இந்த இரட்டை யோகம்ங்கிறது உங்களுக்கு பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இந்த இரண்டு யோகங்களுடைய பயன் அப்படிங்கிறது திருப்பு முனையா இருக்க போகுது. உங்களுக்கு நடக்கக்கூடிய செலவுகள் எல்லாமே மகிழ்ச்சி தரக்கூடிய சுப செலவுகளாக இருக்கும். நீண்ட காலமாக திட்டமிட்ட சுற்றுலா போறதா இருக்கட்டும், மகனுக்கோ மகளுக்கோ உயர்கல்வி, திருமணம், ஒரு தொழில் அமைச்சு கொடுக்கிறது, வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரப்போகுதுங்க. அது மாதிரி வீடு வாங்குறது, நகை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை முதலீடு செய்வதற்கான சூழல் அமைஞ்சிருக்கு. முன்னாடியெல்லாம் சேமிப்பு கரையுதேன்னு கவலைப்படுவீங்க, இனி சேமிப்பு கரையாதே அந்த மாதிரி ஒரு சூப்பராக இருக்க போறீங்க. அப்படி சேமிப்பு கரைஞ்சாலும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல காரியங்களை செய்ய போறீங்க. புரியுதுங்களா? அதாவது இந்த நேரம் காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்க மனசுல இனி மகிழ்ச்சி பொங்க போகுது. அதே மாதிரி கணவன் மனைவி உறவு, காதல் உறவுல இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இப்போ சரியாகுது. சுக்கிரன் உச்சம் அடையிறதுனால பெரிய அதிர்ஷ்டம்ங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதோட தாக்கம்ங்கிறது கணவன் மனைவி உறவு, காதல் உறவுல அந்யோன்யத்தை அதிகப்படுத்துது. அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீச வைக்குது. லாட்டரியில ஜாக்பாட் அடிக்கும். வண்டி வாகனங்களை மாற்றி சரியான திட்டம் தீட்டி அதுக்கான முயற்சிகளை எடுத்து வண்டி வாகனங்களை கட்டாயம் வாங்கிருவீங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சதாக தான் இருக்கும் வாங்குறதும். ஆபரணங்களை வாங்குவீங்க. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். உங்கள் பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கும். பொருளாதாரத்தில் சிறப்பான வளர்ச்சி இருக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த இரட்டை யோகம்ங்கிறது உங்களுக்கு சிறப்பான நேரத்தை உருவாக்கி கொடுத்துருக்கு. காதல் உறவுல இருக்கவங்களுக்கெல்லாம் திருமணத்துக்கு கை கூட போகுதுங்க. அதே போல குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். சொத்து சேர்ப்பீங்க, பரிசுகள் உங்களை தேடி வரும். தொழில் நல்லா இருக்கும். அடுத்ததா கலைத்துறையில இருக்கீங்க, விளையாட்டுத்துறையில இருக்கீங்க, பெரிய வாய்ப்புகள் இப்போ உங்களை தேடி வரப்போகுது. உங்க பெயருக்கே வந்து புகழ் சேர்ப்பதற்கான நேரம் இது. உங்க வருமானம் பல மடங்காக அதிகமாக போகுது. வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வரும். புதிய வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டும். திரும்ப திரும்ப சொல்றேங்க, வீடு, வாகனம், வசதி வாய்ப்புன்னு எல்லாமே பெருக போகுது.
திட்டமிட்டபடியே எல்லாமே உங்களுக்கு நிறைவேற போகுது. மாளவிய யோகமும் குறிப்பா திருமண வாய்ப்பை கொடுக்கும். சினிமா துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் பிரம்மாண்டமான வெற்றி புகழ் கிடைக்க வைக்கும். உங்களுக்கான பாராட்டு அதிகரிக்கும். ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. இந்த நேரத்தில் நீங்க எதிர்பார்க்காத அதீத நல்ல பலன்களையும் கிடைக்க பெறுவீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் இருந்து குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா இந்த இரட்டை யோகத்தினால சாதகமான பலன்கள் மட்டுமே இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுது. எல்லாத்துக்குமே நன்மைகள் கிடைக்க போகுது. செல்வம் பல மடங்காக உயரப்போகுது. வேலையில சரியான முடிவுகளை எடுப்பீங்க. அதிகமான பணத்தின் வருமானம் இருக்க போகுது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்கள் மட்டுமே வரப்போகுது. இப்ப இருக்கக்கூடிய வேலையா இருக்கட்டும், வணிகத்துல இருக்கட்டும், உயர்வு கிடைக்க போகுது. பொருளாதார நிலையில மேம்பாடுங்க. புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட அதுல கூட வெற்றி கிடைக்கும். புதிய பண ஆதாயங்கள் கிடைக்கும். வாழ்க்கையில சிறப்பான பலன்களை அனுபவிக்கிறது இந்த நேரம் சிறந்த நேரங்க. புதிய வழிகளிலிருந்து அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு அதிக லாபத்தை பெறுவீங்க. வணிகத்தை செய்யறவங்களுக்கு பெரிய அளவில் விரிவெடுத்த நல்ல காலம் கிடைக்கும். நல்ல வாய்ப்புகள் அமையும். ஒட்டு மொத்தமாக விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே இப்போ விடுதலை கிடைக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னாக்கா திருமணம், சீமந்தம், காதுகுத்து இந்த மாதிரியான சுப செலவுகள் அதிகமாகும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாகும். வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான யோகம் இருக்கு. சொந்த ஊர்லேயே மதிப்பு மரியாதை கூடும். ஊர் பிரச்சனைகளை தலையிட்டு அதை வந்துட்டு நீங்க தலைமை தாங்கி முடிச்சு வைப்பீங்க. நல்ல அறிவுரைகளையும் பாரம்பரியத்தையும் சொல்லி கொடுப்பீங்க. உங்க விருப்பங்கள் எல்லாமே இப்போ பூர்த்தியாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். குறிப்பா திருமணம் ஆகாத பெண்களுக்கு இல்லை ஆண்களுக்கு திருமணம் கைகூடி வரும். அதுவே உங்க மகனுக்கோ மகளுக்கோ வெளிநாடு வெளி மாநிலங்களில் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகுது. நண்பர்கள் மற்றும் உறவுகள் மத்தியில உங்களுடைய ஆளுமை திறன் அதிகமாகுது. குறிப்பா இந்த செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தினால நீங்க தவறவிட்ட வாய்ப்புகள் எல்லாமே இப்போ உங்களை தேடி வரப்போகுது. வீட்டில் இருந்த குழப்பங்கள் மறையுது. மனசுக்கு ஆறுதல் கிடைக்குது. இதுவே குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்க போகுதுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. அடகுல இருந்த நகைகளை மீட்டெடுப்பீங்க. கன்னி பெண்களுக்கு தடைப்பட்ட கல்யாணம் நடக்குது. முகப்பரு, அலர்ஜி இந்த மாதிரி பிரச்சனைகள் மறையுது. ஆக மொத்தத்துல இந்த இரட்டை யோகம்ங்கிறது நம்முடைய விருச்சிக ராசிகளுக்கு மனசுக்கு உறுதியுடன் உங்களுடைய இலக்கை எட்டி பிடிக்க நிறைய வாய்ப்புகளை அடுத்தடுத்து கொடுக்க போகுது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களில் இருந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது எல்லாமே நல்லதா மாறும். இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை அனுதினமும் வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சா ஒரு முறை வந்து பிள்ளையார்பட்டி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி வசதி வாய்ப்புகள் இல்லாத ஏழை மாணவர்களுக்கு படிக்க உதவி பண்ணுங்க. நோட்டு வாங்கி கொடுக்கறது, புத்தகம் வாங்கி கொடுக்கறது, பேனா பென்சில் வாங்கி கொடுக்கறது, இல்லை அவங்களுக்கு வந்து பேக் வாங்கி கொடுக்கறது, இல்லை அவங்களுடைய படிப்புக்கு வந்து ஏதாவது பண உதவி செய்யறது, இந்த மாதிரி புரியுதுங்களா? அதே மாதிரி தென்னை மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்கிறதுனால சுபிக்ஷம் உண்டாகும். நீடித்த புகழ், நிலைத்த செல்வம், நிறைவான மன நிம்மதி, குடும்பத்துல ஒட்டுமொத்தமா செல்வ செழிப்பு மேலோங்கும். நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. இந்த இரட்டை யோகங்கள்ல இருந்து விருச்சிக ராசிகளுக்கு மற்றவங்க எல்லாம் உங்களை பார்த்து வியப்படையக்கூடிய அளவுக்கு, அதாவது ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க.
எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினச்சிங்களோ அப்படியெல்லாம் நீங்கள் சூப்பராக இருக்க போகிறீங்க. எப்படி இவன்லாம் இந்த நிலமையில இருக்கானா, இவெல்லாம் இப்படி இருக்காளா அப்படின்னு மற்றவங்க புரளி பேசக்கூடிய அளவுக்கு, மற்றவங்க ஒரு மாதிரி வயித்தெரிச்சல் படக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போகிறீங்க. ஏகபோக ராஜயோகத்தோட வலம் வர போகிறீங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.